வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. உங்களுடைய காமெண்ட்ஸ்க்குரிய ரிப்ளை பார்க்கலாம். சார், பிஜிடிஆர்பி எக்ஸாம் எப்போ வரும் sir? T R B annual planner release ஆகலை சார். ஸோ இது ரெண்டுக்குமே விட இதில் தான், சரிங்களா? TRB ஆனுவல் பிளானர் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணாலுமே அவங்க ஒழுங்காக நடத்த மாட்டாங்க, அது பிரகாரம். ஆனால் இப்போ வந்து ஆனுவல் பிளானரே ரிலீஸ் வேலை நடத்துறதுக்காக கரெக்டாக பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அந்த ஆனுவல் பிளானரில் தான் பிஜிடிஆர்பி எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்றது தெரியும். Most probably mid of two thousand twenty five வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எல்லாமே அஸ் யூஷுவல் நம்ம அரசு துறைகளில் வந்து ஏகப்பட்ட வேகன்சி இருக்குது. பிஜிடிஆர்பிலே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு வருடங்களுக்கு மேலாக வந்து எடுக்கலை. யூஸ்வலாக பிஜிடிஆர்பி மட்டும் தான் ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயுமே இப்போ வந்து தொய்வு விழுந்துருச்சு. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த பே கமிஷனை வந்து விட்டுருவாங்க, அதுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து அக்செப்ட் பண்ணிடுவாங்க. அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை இருக்கிறதுனால அது எப்போ இருந்து அதுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது, எஃபெக்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியலை. கொஞ்சம் டிலே பண்ணி கூட கொடுக்கலாம். இதுக்கும் நீங்கள் எல்லா விதமான ஒர்க்கர்ஸும் வந்து ஒரே மாதிரியாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. நார்மலாக சொல்கிற மாதிரி பியூரோக்ராட்ஸ், டாப் பியூரோக்ராட்ஸ், ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து கரெக்டாக போயிடும். பர்சன்டேஜ் வைஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக சேலரி வந்து பெனிஃபிட் ஆகிறது யார் அப்படின்னா என்ட்ரி லெவலில் இருக்கிறவங்க. ஸோ இது ஒரு முக்கிய இஷ்யூவாக நீங்கள் சொல்கிறீங்க சார். இப்போ மகளிருக்கான இடஒதுக்கீடு தவறாகவே பின்பற்ற வருகிறது. குரூப் ஃபோர் கவுன்சிலிங் முதலில் உமன்ஸ் கோட்டாவை ஃபில் பண்ணுவது ஹரிசாண்டல் ரிசர்வேஷன். ஆனால் அவங்க பொது பிரிவில் நிரப்பிய பெண் மகளிருக்கான கோட்டாவை இப்படி பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடாது. இப்படி பண்ணுற மாதிரி ஏதாவது ப்ரூஃப் இருந்ததுன்னா சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ ஒரு ஒரு பெண் வருகிறார், அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னா முதல் அந்த பெண்ணை வந்து எங்கே ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து விமென் கோட்டால தான் ஃபில்லப் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஜென்ரல் கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன். ஜென்ரல் கேட்டகரியில் வந்து ஒரு நூறு வேகன்சி ஃபில்லப் பண்ணணும், நூறு பண்ணணும். நூறு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நமக்கு தெரியும் முப்பது. ஸோ அப்போ அது கண்டிப்பாக முப்பது பெண்கள். இந்த ஜென்ரல் கேட்டகரியில் நூறு பேர் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த நூறு பேரில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு பெண்கள் இருக்கிறாங்கன்னு. இப்போ நூறு பேரில் முப்பத்தஞ்சு பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அப்போ எக்ஸ்ட்ரா பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொண்டு வந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்போ நூறில் வந்து முப்பதா, இப்போ முப்பது தவிர மற்றது வந்து ஜென்ரல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பது பெண்களை வந்து முப்பத்தஞ்சு பெண்களை அங்கே அகாமடேட் பண்ணிடுவாங்க. டாப்பராக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பத்தஞ்சு பேரும் டாப்பர், அம்மா முப்பத்தஞ்சு பேர் அங்கே அகாமடேட் பண்ணிடுவாங்க. அப்போ அங்கே அகாமடேட் பண்ணிட்டா அங்கே மேலுக்கு கிடைக்கக்கூடிய வேலை போயிடும். அப்போ பின்னாடி வரக்கூடிய பெண்களை எல்லாம் திரும்ப இந்த எக்ஸ்க்ளூசிவாக பெண்களுக்கு முப்பது இருக்குல்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அகாமடேட் பண்ணும்போது அப்போ நூறையும் தாண்டி நூறாவது ரேங்கையும் தாண்டி பெண்கள் வந்து உள்ள வருவாங்க. நூறுக்குள்ள இருக்கிற ஆண்களை வெளியேற்றப்படுவாங்க. ஸோ இது வந்து தப்பு. இதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க தொடர்ச்சியாக. இதுக்காக தான் வந்து நீதிமன்ற உத்தரவு வந்த பின்னாடி பண்ணலை. இப்போ அந்த மாதிரி பண்ணுற மாதிரி தெரியலை, கரெக்டாக தான் பண்ணுறாங்க. இப்படி ஏதாவது தவறுதலாக நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அதை ப்ரூஃபோட அனுப்புங்க. பிரைமரி டீச்சர்ஸ் நீங்கள் கரெக்டாக ஒர்க் பண்ணுறது இல்லை, நீங்கள் அது சம்மந்தப்பட்ட ஒரு ரிசல்ட்ஸ் ஒரு ரிப்போர்ட் கூட வந்தது. தமிழ்நாடு வந்து மிகவும் பின்தங்கி இருக்குது அந்த கல்வி தரத்தில். அது வந்து பிரைமரி இதில் தான் எடுத்தது அந்த ரிப்போர்ட்டு. அந்த பிரைமரி ரிப்போர்ட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பின்தங்கி இருக்குது. அடிப்படை கணித அறிவு, ஒரு கூட்டல் கழித்தல், அதற்கப்புறம் அடிப்படை மொழி அறிவு கூட இல்லாமல் இருக்கிறாங்க. When compared to other states, மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது பீகார், உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது மோசமாக நிலைமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசெண்ட் ரிப்போர்ட் பார்த்தேன். நன்றி. அதாவது சொல்லுவது ஒன்று, செய்கிறது ஒன்றா இருக்கு. மோஸ்ட்லி நான் யார் அப்படின்னு கேட்பீங்க, சரிங்களா? ஜென்ரலாக எந்த கட்சியோட அப்படின்ட்டு நான் எப்போவுமே எந்த ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சி அப்படி வச்சுக்கோங்களேன். போன பீரியட்ல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு ஆதரவாக நம்ம இருப்போம். ஏன்னா அவங்க வந்து நல்லா செயல்பட்டாங்க, நல்ல எதிர்கட்சியா. இப்போ அப்படிதான். இப்போ வந்து திமுக ஆட்சியில் இருக்கா, மத்தியில் ஆட்சி இருக்கா, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு வந்து அந்த இது வந்து சரி இல்லைன்னா சரினா சரி, இல்லைன்னா இல்லை. தமிழக அரசின் எவ்வளோ நல்ல திட்டங்கள் இருக்கு, மத்திய அரசின் எவ்வளோ நல்ல திட்டங்கள் இருக்கு. ஆனால் எது எதுலெல்லாம் பிரச்சனை அப்படிங்கிறத சொல்றேன். என்ன நிதி பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறைன்னு எவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருப்பீங்க. அந்த நிதி பற்றாக்குறைக்கு காரணம் வந்து மத்திய அரசு அல்லது நீங்க சொல்லக்கூடிய ஒன்றிய அரசுன்னு சொல்றீங்கன்னு வச்சு, அப்போ அவங்கள்ட்ட இருந்து வாங்கணும்ல, எப்படியாவது அந்த நிதி வாங்குறதுக்குரிய வேலையை பார்க்கணும்ல. இல்லை சட்டப்பூர்வமாக முடியலன்னா சட்டப்பூர்வமாகவாவது பண்ணணும்ல, பேசிக்கிட்டே இல்லாமல் சட்டப்பூர்வமாகவாவது ட்ரை பண்ணணும்ல. அது மாதிரி ஊழலை ஒழிப்பேன், முந்தின ஆட்சியில் உள்ள ஊழல்வாதிகளை வந்து நான் சட்டத்தின் முன் நிறுத்துவேன்னு சொன்னீங்க, அதுவும் பண்ணலையே. இன்னமும் பல வருடங்களாக தமிழ்நாட்டில் வந்து கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருகின்றனன்றது எல்லாருக்கும் தெரியும். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடையாதா? இப்படி நீங்கள் பண்ணுறதுனால தானே இதை தான் வந்து நாம் தமிழர் சீமான் அவர்கள் இதை பற்றி பேசுகிறாங்க. இது வந்து தேர்தல் ஆண்டு வரப்போகுது நெக்ஸ்ட் இயர். அதனால் அந்த சமயத்திலையாவது ஃபில்அப் பண்ணுவாங்க அப்படின்றத நம்புவோம். ஆசிரியர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பாக ஆசிரியர்களுக்கு, ஆசிரியர்கள் அப்படின்னா யாருக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னா திமுக பிடிக்கும். ஏன் அப்படின்னா கலைஞர் கருணாநிதி வந்து நிறைய பண்ணியிருக்காரு ஆசிரியர்களுக்காக, அரசு ஊழியர்களுக்காக. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுகவுக்கு பெரிய பலமே என்ன அப்படின்னா அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எதிர்ப்பு மனநிலையில இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கோரிக்கையை செவிசாய்க்கிறது இல்லை, நிறைய வேக்கன்சி இருக்குது, அதை ஃபில்அப் பண்ணுறது கிடையாது. அதற்கப்புறம் அரசு ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து தேர்தல் அறிக்கையில் இருந்தது, அதுவும் செயல்படுது. சரி, நான் ரொம்ப அரசியல் பேச. நண்பர் நேற்றைய தினம் குரூப் ஃபோர் கலந்தாய்வு சென்று எந்த பணியையும் தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் தட்டச்சம் கலந்தாய்வில் முதல் நாளை வரும் என்ற காரணத்தினால் பணி தேர்வு செல்ல ஜூனியர் தட்டச்சு முடிக்காமல் நேரடியாக சீனியர் தமிழ். ஆ அது நல்ல விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கஷ்டம் தான் அது, பட் அவர் பண்ணிட்டாரு. ஸோ டைரக்டாக சீனியர் இங்கிலீஷ் அண்டு தமிழ் முடிச்சிருக்கிறதுனால அவருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அவரை சீனியர் அப்படிங்கிறது தான் சீனியர் அல்லது ஹையர்னு சொல்றதை தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ ஜூனியர் முடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, லோயர் முடிக்கணும்னு அவசியம் கிடையாது. கண்டிப்பாக ரெண்டுமே சீனியர் இருக்கணும் அல்லது ஹையர். ஒன்று ஹையர் ஒன்று லோயர் அப்படின்னு இருந்துச்சுன்னா எலிஜிபிள், பட் அவங்களுக்கு வேலையெல்லாம் கிடைக்காது. ஏன்னா ரெண்டுமே ஹையர் முடிச்சவங்க சீனியர் முடிச்சவங்க இருக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே சீனியர் அப்படிங்கிறது தான் முக்கியமோ ஒழிய லோயர் முடிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஸோ உங்கள் நண்பர்களுக்கு பிரச்சனை இல்லை. இது ஏதோ பக்கத்து இலைக்கு பாயாசம் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதனால் நண்பருக்காக நீங்கள் பண்ணுறீங்க. இதில் இன்னும் இந்த எஸ்ஜிடி எக்ஸாம் நடந்துட்டு அது கீ கூட ரிலீஸ் பண்ணலை. கீ ரிலீஸ் பண்ணுறதுல என்ன பிரச்சனை? இப்போ குளறுபடியா லாஸ்ட் இயரே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன்லேயே எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கணும். ஆனால் எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இன்ன வரைக்கும் வரலை. TNUSRB அவங்க வந்து ஆனுவல் பிளானர் வந்து விட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். பட் அப்பப்போ நோட்டிஃபிகேஷன்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பாங்க. அந்த அஃபிஷியல் ஆர்டர் வரும். நிறைய பேர் ட்ரைனிங்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நியூ எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த ரிசர்வேஷன்ஸ் ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் அதை வந்து பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஸ்சிஏ விமன் pstm இடத்தில் உள்ள காணி பணியிடங்களை நிரப்ப போதுமாக பெண்கள் இல்லாத, நார்மலாக ஏதாவது ஒரு இதில் வந்து அந்த போதுமான பெண்கள் அந்த இதில் இல்லாத பட்சத்தில் வந்து ஆண்களை கொண்டு நிரப்பலாம், ஜென்ரல் கேட்டகரியை நிரப்பலாம். இல்லாத பட்சப்படி இருப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இல்லாத பட்சம்னா கீழே வரைக்கும் லோயர் ரேங்க் வந்து இருக்கிற வரைக்கும் போவாங்க. அதே மாதிரி தான் pstm இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஜென்ரல் கேட்டகரிக்கு போயிடுவாங்க. இவங்க டெட்டு முடிஞ்சு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலாக வெயிட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஏஜ் லிமிட்லாம் கிடையாது நோட்டிஃபிகேஷனில். இப்போ TRB தேவையில்லாமல் ஏஜ் லிமிட் வேறு கொண்டாந்துட்டாங்க. அவங்களே அப்படியே நோட்டிஃபிகேஷன் வராமல் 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 வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏஜ் ஏஜ் பாராகி வெளியே போயிடுறாங்க. இது ரொம்ப கொடுமை தெரியுங்களா. தமிழ் வகுப்பில் தமிழ் வகுப்பு உங்களுக்கு தனியாக நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். குரூப் டூ அல்லது குரூப் ஃபோருக்குரிய இந்த நியூ சிலபஸ் பேஸ்டு தமிழ் வகுப்புகள். இந்த இப்போ ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கல்ல, பள்ளி கல்வித்துறையில் நாற்பத்தி ஏழாயிரத்தி பதிமூணு தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி. இதெல்லாம் நிரந்தரமாக தான் ஏற்கனவே அந்த பணியிடங்களில் ஏற்கனவே எல்லாருமே இருக்கிறாங்க, அவங்க சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜியோ போட்டு போட்டு சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அவ்வளோதான ஒழிய இதற்கும் நியூ நோட்டிஃபிகேஷனுக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. ஏற்கனவே பல வருடங்களாக காத்துட்டு இருக்கிறாங்க. இதில் வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா யானைக்கு யானை பசிக்கு சோளப்பொறி போன்று. TRB ஆனுவல் பிளானர் வந்தால் தான் தெரியும். பிஇஓ நோட்டிஃபிகேஷன் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூன்னு நினைக்கிறேன், டுவெண்ட்டி த்ரீ நினைக்கிறேன், டுவெண்ட்டி த்ரீ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TRB நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதில் நடத்தின எக்ஸாமே பிஇஓ எக்ஸாம்ஸ் தான். ஸோ அதனால் வட்டார கல்வி அலுவலர் அப்படிங்கிறது வந்து இப்போது நோட்டிஃபிகேஷனில் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. So as per G O ninety one thirty nine two thousand twenty one maximum age limit increased by two years. அதாவது இது வந்து கொரோனா பீரியடில் நடந்தது. ரெண்டு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக தான் அந்த டூ இயர்ஸ் அப்படிங்கிறது இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிறீங்க டான்ஜெட்ஸ்கோ அதிலெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அப்படி கொடுக்கல அப்படின்னா இப்போ குரூப் ஒன்றுக்கு வந்து இந்த டூ இயர்ஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி. ஏன்னா குரூப் ஒன்றுங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே முப்பத்தொம்பது வயசு பத்தலைன்னு சொல்லிட்டு தான் நிறைய நம்ம வந்து அதை வந்து நாற்பத்தி அஞ்சா ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சமயத்தில் முப்பத்தி அஞ்சு இல்லை அப்படின்னா இப்போ குரூப் ஒன்றுக்கே முப்பத்தி ஏழாக கூட வருவதற்கு வாய்ப்புகள் ஒன்று நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் தான் தெரியும். Sir S T differently abled both certificate இருக்குது, எஸ்டி சர்டிஃபிகேட் இருக்குது. ஓகே, எஸ்டி சர்டிஃபிகேட் கரெக்டாக இருக்கணும், அது வந்து ஆர்டிஓ கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் பிஹெச் சர்டிஃபிகேட் அந்த அதுக்கு எவ்வளோ முறையான அந்த மருத்துவர் கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் டைப்பிஸ்ட் போத் ஹையர் இருக்கு, அவங்களுக்கு என்ன கட் ஆஃப் யூஸ்வலாக கிடைக்க பாசிபிள் இருக்குது. நெக்ஸ்ட் GROUP-4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் கொஞ்சம் சொல்லுங்கள். ஜஸ்ட் அட்டன் பண்ணாலே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா எஸ்டிங்கிறதுக்கு எப்போவுமே கம்மியாக இருக்கும். ரெண்டாவது பிஹெச் வேறு இருக்குது, டைப்பிஸ்டில் ஹையர் இருக்குது, அதனால் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. இப்போது இப்போ நான் ஒரு கட் ஆஃப் சொன்னால் இதுக்கு தகுந்த மாதிரி படிப்பீங்களா? நார்மலாக அவளால் மேக்ஸிமம் எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிங்க. இதே எஸ்டி இதே இதுலேயும் ஆட்களும் இருப்பாங்க. அதனால் எந்த ஒரு எக்ஸாம்ஸுக்கும். தேர்வு புதுசாக எழுதுறவங்களுக்கு தெரியாது, அதனால் சொல்கிறேன். கட் ஆஃப் வந்து யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு தேர்வு நடந்த பின்னாடி ஓரளவு சொல்லலாம். அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் எல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, சிலபஸ் பேட்டர்ன் எஸ்பெஷலி பொதுத்தமிழுக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் கட் ஆஃப் வந்து அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. S T, P H and both higher. அதனால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் படித்தால். சும்மா ஏனோ தானோ என்கிட்ட எஸ்டி இருக்குது, பிஹெச் இருக்குது, ஹையர் இருக்குன்னு படிச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறது டவுட். ஒரே கேள்விக்கு தவறுதலாக ரெண்டு ஷேட்ஸ்னா விடைத்தாள் வந்து செல்லாததாக்கப்படாது, உங்களுக்கு பெனால்ட்டி மதிப்பெண்கள் குறைக்கப்படும். So candidate with colour blindness is eligible for all post except D S. If yes, then why the eye fitness certificate they have mention the colour blindness is disqualification? இல்லை, ஐ ஃபிட்னஸ் அப்படிங்கிறது டிஎஸ்பி போஸ்ட்டுக்குரிய ஐ ஃபிட்னஸ் சொல்கிறீங்களா, ஜென்ரலாக ஐ ஃபிட்னஸ் இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா? இதை பற்றி எனக்கு கிளியராக தெரியலை, நானும் பார்க்கணும். பட் உங்களுடைய கேள்வியே கரெக்ட் கரெக்டாக இல்லாத மாதிரி எனக்கு தெரியுது. Candidate with colour blindness is eligible for all post. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? டிஎஸ்பியை தவிர மற்ற எல்லா போஸ்ட்டுக்கும் கலர் பிளைண்ட்னஸ் நிறக்குருடு இருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னு சொல்கிறீங்க. இது கரெக்டாக இருந்தால் அப்புறம் ஏன் eye fitness certificate they mention colour blindness is எந்த ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்? மற்ற போஸ்ட்டுக்குரிய ஐ ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் சொல்கிறீங்களா? ஓகே, புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரில் மாற்றங்கள் செஞ்சு புதுசாக கொடுத்துருக்குறாங்க. புக்லெட் நம்பர் ஃபர்ஸ்ட் மேலே ஜீரோ இருக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் குரூப் டூ வரைக்கும். அப்போ அந்த ஜீரோ கீழே போட்டிருக்கிறாங்க. I shaded my booklet wrongly group two. ஓ, இந்த இந்த ஜீரோ பிரச்சனையால தான் நிறைய பேருக்கு இதாயிடுச்சு. Booklet starts with two zero one two, instead I shaded one zero one because of that zero. Zero பார்க்காம செகண்ட் பபிள் இருக்கும்னு நினச்சிட்டு, but second bubble is one. Okay okay அந்த பபிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜீரோ, அப்புறம் ஒன்று, அப்புறம் ரெண்டு, இந்த மாதிரி இருக்கும். அப்போது நீங்கள் ரெண்டுன்னு நினச்சிட்டு நம்ம ரெண்டாவதாக ரெண்டு தான் இருக்கும்னு நினச்சிட்டு பார்த்தா ரெண்டாவதாக ஒன்று இருந்து. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து மொதல் மேலே இருந்தது ஜீரோ ஒன்று ரெண்டுன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவை கீழே போட்டிருக்காங்க. அப்போ அது பிரச்சனை இல்லை. ஸோ இதை நீங்கள் போடும்போது பார்க்க வேணாமா, அவங்க போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத திரும்பும்போது அந்த இதில் பார்க்கணும்ல, ஜீரோ ஒன்று இதுக்கு டைம் கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் இதனால் பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கேண்டிடேட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து உங்களை வந்து இன்வேலிடேட் பண்ணிட்டாங்க. இது ரொம்ப கொடுமை இல்லை. நன்றி நன்றி. மீதியை அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.